வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய நாவல் ஏழாம் உலகம், அத்தியாயம் 2. வாசிப்பவர் மதுமிதா. சுப்பம்மை தெருவில் கோலம் போட்டு கொண்டிருந்தாள். ஈரக்கூந்தல் பின்பக்கம் ஜாக்கெட்டை நனைத்தது. காலில் சாணியின் பச்சை. கோலம் ஒரு பக்கத்திலிருந்து பின்னி விரிய ஆரம்பித்திருந்தது. பண்டாரம் ஓரமாக நடந்து உள்ளே ஏறினார். அவரை பார்த்ததும் சுப்பம்மை சம்புடத்துடன் எழுந்தாள். தலைமுடியை ஒதுக்கியபடி ஈனிட்டாப்பா என்றாள். பழனியாண்டி அருளால ஒன்றும் பிரச்சனை இல்லை. பழனிக்கு போறேளா? முருகன் அருளிருந்தா போறதுதான். அம்மா எங்கட்டி? தோசை சுடுதா. உள்ளே கடைக்குட்டி புத்தகங்களை பரப்பி ஒரு புத்தகத்தின் மீது குப்புற சரிந்து கிடந்தது. ஏட்டி பல்லு தேச்சியாட்டி என்றார். தேச்சேனே. நாராயணன் வாரதா சொன்னான், வந்தானா? நானும் மாமாவுக்கு மகன் வந்தான். என்ன சொன்னான்? அம்மிட்ட தான் என்னதோ சொன்னான். அம்மைட்ட தான் என்னமோ சொன்னான். சின்னவள் அப்போதும் எழுந்திருக்கவில்லை. களைந்த உடையும் உலர்ந்த எச்சில் கோடுகளுமாக பப்பரக்கா என்று தூங்கிக் கொண்டிருந்தாள். பண்டாரம் கம்பை சாத்தி கம்பிளியையும் போட்டுவிட்டு ஒரு முறை பொடி போட்டார். ஏமிட்டு சின்னவளே, நாரச்சனியனை எந்திரிட்டி, மூதேவி பிடிச்சவ உறங்குததை பாரு, அசோகவனத்தில் ராட்சசி மாதிரி. எந்திரிட்டி, வெண்ணியை ஊற்றி போடுவேன் பார்த்துக்கோ. ஏட்டி எந்திரின்னா? வடிவமே போம்மா வெடியல்ல அதுக்குள்ள என்றாள். ஆமாட்டி வெடியல்ல, இப்படி உறங்கினா உனக்கு வெடியுது. எந்திரிட்டி இளவெடுத்த மூதேவி முறையப்பாரு என்றபடி ஏக்கியம்மை உள்ளே வந்தாள். ஈனிட்டுதா? பண்டாரம் முருகன் அருளாலே என்றார். காலம்பர உனக்கு வாயில நல்ல வார்த்தை வராதாட்டி, சனி சனின்னு மந்திரமா செபிக்குத. பின்ன கிடக்குத கிடைய பார்த்தேளா? எப்படி புள்ள நல்ல உருப்படி கின்னுன்னு கிடக்கு, எப்படியோ முருகா எம்பிரானே என்றாள் ஏக்கியம்மை. நான் குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வரேன், நல்லா வெளுத்து போட்டு. நாராயணன் மத்தியான மாட்டு வாரானாம், கூட மற்றவனையும் கூட்டிட்டு வரதா சொல்லிட்டான். சரி. கூடத்தில் சின்னவள் மீண்டும் சுருண்டு படுத்து விட்டாள். கடைக்குட்டி மீனாட்சி கரியமிலவாயு கனமானது இது என்ற பிறகு குட்டி போட்டுதாப்பா என்றாள். ஆமா, எப்படி இருக்கு? நண்டு மாதிரி இருக்கு. படிட்டி. நான் பார்க்கட்டா? கண்ணு முழிச்சா கோயிலுக்கு வரும், அப்போ பார்த்தா போகிறோம். இப்போ நீ ஏலா கேறி இறங்காண்டான் சமைகிற வயசில். நான் ஒன்றும் சமையல்ல.
பண்டாரம் கொல்லைப்பக்கம் போய் ஒரு பிடி உமிக்கரி அள்ளி பலா இலையில் மடித்து கொண்டார். கொல்லை வழியாக இறங்கி சந்துக்குள் நடந்து வடக்கு தெருவுக்கு போய் படியிறங்கி குளத்தை அடைந்தார். சின்ன படித்துறையில் கூணன் ஆசாரியும் கொச்சு பிள்ளையும் குளித்து கொண்டிருந்தார்கள். பண்டாரம் கரையில் நின்று பல் தேய்த்தார். கொச்சு பிள்ளை, ஈனிட்டுதா பண்டாரமே என்றார். எல்லாம் பழனியாண்டி அருள், நல்லா இருக்கு. உமக்கென்ன, நல்லா உருப்படி தேறினா ரூபா 10,000லா? 10,000க்கு நாங்கள் 10 இடத்துல நொட்டணும். முருகா என்றபடி பண்டாரம் வாய் கொப்பளித்தார். கையை வாய்க்குள் விட்டு ஓங்கரித்து துப்பிவிட்டு பாய்ந்து நீரில் இறங்கினார். மூழ்கி நிமிர்ந்து, எல்லாம் பழனியாண்டிக்க கணக்கு, கணக்கறிந்தவனவன், ஞான பண்டிதன் என்றார். இந்த கூணன் ஆசாரியையும் சேர்த்து பிடும்பே பண்டாரம், பேசாம பழனிக்கு கொண்டு போய் வித்து போடும், அவனுக்கும் இருந்த இடத்துல சோறு. கூணன் ஆசாரி ஹே ஹே என்று சிரித்தார். பேசப்படாது, மகா பாவம். கேட்டேரா கொச்சு பிள்ளை, ஆத்மாவில் வலதும் சிறதும் உண்டு. இப்போ மகாத்மா அப்படிங்கியோம், அது வலிய ஆத்மா. நம்ம ஆத்மா சாதாரண ஆத்மா. நாம் நம்மளை மாதிரி இன்னொரு ஆத்மாவை மதிக்கணும், ஸ்நேகிக்கணும், நம்மை விட சிறிய ஆத்மாக்களை சம்ரட்சிக்கணும், நல்லது கெட்டது நடத்தி வைக்கணும். இப்போ இந்த உருப்படிகளுக்கு நாம் இல்லைன்னா ஆறு உண்டு? பொது வழியில் கடந்து இறந்து பசிச்சு சாவும். இப்போ நமக்கு கீழே இருக்கிறதுனால அதுகளுக்கு ஒன்றும் அறிய வேண்டாம். நேரத்தோடு நேரம் சோறு, வீடு, ரோகமான மருந்து எல்லாம் உண்டு. பண்டாரம் மூழ்கி எழுந்தார். இப்போ நாம் ஆடு மாடு வளர்க்குதோம், கோழி வளர்க்குதோம், சின்ன ஆத்மாக்களாக்கும் என்றபடி மீண்டும் மூழ்கி எழுந்தார். கூணன் ஆசாரி சிரித்தபடி உள்ளதாக்கும் என்றார். கொச்சு பிள்ளை துவர்த்தை பிழிந்தபடி படியேறினான். வாரன் பண்டாரமே, இன்ன அப்பு புள்ள வீட்டிலையாக்கும் தேங்காய் தொளிப்பு என்றான். என்ன மேனிக்கு போகுது? என்ன 5க்கு திருவனந்தபுரத்தில் எடுக்கான், இஞ்ச 3 3.5. வரட்டா? பண்டாரம் எழுந்து தலை துவட்டினார். ராமக்கோனாரும் சுப்பிரமணிய வாத்தியாரும் வந்தனர். ஈனிட்டோ பண்டாரம் என்றார் வாத்தியார். முருகன் அருளாலே என்றபடி பண்டாரம் துவர்த்தை பிழிந்து படாரென்று உலர்த்தினார். தைப்பூசத்துக்கு போக்கு உண்டா என்றார் கோனார். போனும், எல்லாம் அப்பன் அருள் என்றார் பண்டாரம். கோயில் முகப்பில் சம்படத்திலிருந்து திருநீரை அள்ளி உடம்பில் பூசிக்கொண்டார். என் அப்பனே ஞானபண்டிதா என்று உள்ளே நுழைந்தார். வள்ளிக்கிழவி மண்டப்படியில் இருந்தது. போத்தி வந்தாரா பிள்ளை என்றார் பண்டாரம். அப்பமே வந்து போட்டாரு என்றாள் வள்ளி. பண்டாரம் சந்நிதி நோக்கி மார்புகள் குலுங்க ஓடினார். பெரிய போத்தி மாதம் ஒரு நாள் தான் வருவார். அவருக்கு இரத்த அழுத்தம் அதிகம். வழக்கமாக வருவது அவரது மருமகன் சுப்பா போத்திதான்.
கருவறைக்குள் பெரிய போத்தி சந்தன முழுக்காப்பு சாத்தி கொண்டிருந்தார். ஆளுயர முருகன் சிலைக்கு முழுக்காப்பு சாத்தி முடிக்க 2 மணி நேரம் ஆகும். பழைய காலமென்றால் முழுக்காப்பு சாத்த முழு இரவும் சந்தனம் அரைக்க வேண்டும். இப்போது போத்தியே சந்தனத்தூள் வாங்கி வந்து சப்பாத்தி மாவு மாதிரி பிசைந்து கொள்வார். ஆருடே அது போத்தி வேலுவா? அடியன் தாமசமாயிப்போச்சு. உனக்கென்னடே, நீ மோலாளி, எப்போ வேணுமானாலும் வருவே போவே, நம்மள மாதிரியா என்ன? இல்லை அங்கத்த. என்னடா நொங்கத்த, நீ எல்லாம் என்னத்துக்குடா கோயில் உத்தியோகம் பார்க்குத? இந்த சில்லி பைசா உனக்கு ஒரு மயிரும் விலை இல்லை. அது இப்போ முருகன் பணம். அப்பம் அதாக்கும் காரியம். எரப்பாளிகளை வாடகைக்கு விடையது உனக்கு குறைச்சிலு, வெளியே சொன்னா நாத்தம். கோவில் உத்தியோகம் மரியாதைக்கு, மற்றது பைசாய்க்கு இல்லையா? அடியன் நான் என்ன சொல்லியதுக்கு? நீ ஒரு மயிரும் சொல்லாண்டாம் என்றார் போத்தி. வள்ளியாக்கும் இப்போ இஞ்ச கலகம் இல்லையா? அவ காலம்பர குளிச்சாளான்னு கேட்டுப்பாருடே. இல்லை கேளு. முருகன் காலடியில் இருந்துட்டு நாத்த வர்த்தமானம் சொல்லிலாம், அது நியாயம் என்று தனக்குள் சொன்னார் பண்டாரம். என்னடே நாக்கு தாண்டு போச்சா உனக்கு? சாமி சோறாக்கும், கை தெற்றினா விஷம். நான் சொல்லண்டாம்னு பாக்கேன். எரப்பாளிக்க பைசா மாதிரி இல்லை இது. போத்திவேலு பண்டாரம் கைகளை மேலும் பவ்யமாக மார்பில் கட்டிக்கொண்டார். அது பேசப்போனா நீளும் அங்கத்த. எரப்பாளின்னா ஆறாக்கும். இப்பம் எரப்பாளி இல்லை. ஆரிட்ட கையேந்தினா என்ன? இங்க நின்று காவடிக்கும் மொட்டைக்கும் வாரவன்ட்ட நாலு நல்ல வர்த்தமானம் சொல்லி கை நீட்டினாலும் அது எரப்பாளித்தனம்தான். மந்திரம் சொல்லி 90 வாரி கொடுத்து கையை நீட்டினாலும் கணக்குதேன். கையை நீட்டாமா வாழணுமானா வீட்டில் 10 பத்தாயிரம் நிறைஞ்சிருக்கணும். போத்தி அரண்டு போய்விட்டார். உள்ளே சத்தமே இல்லை. பண்டாரம் வாயை மடித்து தன்னுள் சிரித்தபடி, நல்ல புத்தன் தேனு ஒரு குப்பி வந்து பெட்டுது அங்கத்தே, மலைத்தேனு. மீனாட்சிட்ட சொல்லி மடத்துக்கு கொடுத்து அனுப்புதேன். அம்மியார் அன்னைக்கு கேட்டாக நல்ல தேனு கிட்டுமோடேன்னு. போத்தி ம் என்றார். ஆராக்கும் வாரது திருவனந்தபுரத்துக்காரங்க. போத்தி சட்டென்று திரும்பி, ஆறு இல்லை திருவனந்தபுரத்து ஆளுக. உன்கிட்ட யாருடே சொன்னா? சொல்லல்ல. போத்தி ம் என்று உருமினார். அப்ப நான் இறங்குதேன் என்றார் பண்டாரம். சோழி கிடக்கு, நம்ம வழிய உருப்படி ஈனி இருக்கு, நல்ல சரக்காக்கும். ஒரு வழிபாடு வச்சனும் ஏக்கியம்மை வருவா. சரி என்றார் போத்தி. பண்டாரம் போகிறார் என்ற செய்தியில் அவர் சற்று தணிந்தார். குலசேகரம் வரை ஒன்று போவணும், வேலைகை கிடக்கு. தைப்பூசத்துக்கு போறேரா? பின்ன போவாம நம்ம தொழிலுல்லா? பண்டாரம் தரையில் விழுந்து கும்பிட்டார். சுற்றி வந்து கந்தர் கலிவெண்பாவை சொல்லி எல்லா பரிவார தேவதைகளுக்கும் கும்பிடு போட்டு விபூதி வாங்கி சேவித்துவிட்டு வெளியே வந்தார். வெயில் சுல்லென்று அடித்தது. வண்டிமலையும் மாதவ பெருமாளும் படிகளுக்கு கீழே நின்றிருந்தனர். மண்டப படிகளை துண்டால் தட்டிவிட்டு அமர்ந்தார். ஒரு முறை பொடி போட்டுவிட்டு ம் என்றார். நாகராஜ கோவிலில் ஒரு சின்ன அடியுண்டு என்றான் மாதவ பெருமாள். என்னவாக்கும்?
நம்ம உருப்படிக்க பாத்திரத்தில் ஒரு தெண்டி பரதேசி கையிட்டு வாரி இருக்கான். இது கிடந்து அலமுறையிட்டிருக்கு. ஒரு அடி வச்சு கொடுத்துட்டு போனானா. நான் வையும்பம் போனால் கலெக்ஷன் குறைவு. கேட்டால் இந்த மாதிரி சொல்லுது. அறிவில் நம்ம உருப்படி ரெண்டு பேரையும் கிடப்புண்டு. கேட்டால் சங்கதி உள்ளதாக்கும். பரதேசியை பிடிச்சு 4 சமுட்டு போட்டேன், கிழவனாக்கும். பரதேசியை பார்த்து அடிக்கணும், அவனுவ ஒரு செற்றாக்கும். இவன் செற்று பரதேசி இல்லை, வரத்தேன். பழனிக்கோ திருச்செந்தூருக்கோ போய் தொலைய வேண்டியது தானே. இங்கே என்ன அத்து விழுதுண்டு வாரானுவ? கலெக்ஷன் எப்படி? கலெக்ஷன் மோசம். இப்போ வடிவீஸ்வரம் செற்று ஒன்று அங்கின கிடக்கு. பின்ன ஒரு பாண்டி செற்று ராமேஸ்வரம் பார்ட்டிக. கலெக்ஷன் போதுமா மோசமாக்கும். ஞாயிறாழ்ச்ச மட்டும் ஒப்பேறும். மாதவ பெருமாள் மடியிலிருந்து அழுக்கு ரூபாய் சுருளை எடுத்து நீட்டினான். பண்டாரம் வாங்கி எண்ணினார். மீண்டும் எண்ணி, அப்போ இனி 4000 நிற்குது என்றார். தைப்பூசம் முடியட்டு தீத்து போடலாம். பழத்தை கண்டாச்சு பார்த்துக்க. இவனை என்னத்துக்கு கூட்டிட்டு அலையுத? எனக்கு உருப்படியில் தூக்கி இறக்க சீவன் இல்லை. இவன் ஒரு பிடித்தம். இவனுக இதுக்கு கொள்ளாது மொரடுகள்லா. வண்டி மேலே வேறு யாரையோ பேசுவது போல நின்றான். அப்போ வாரம் வழியை உருப்பிட்டு ஈனிட்டுன்னு சொன்னாவ. ஆறு இருளப்பனை பார்த்தோம். இலவு இதிப்போ லாட்ரி அடித்த கோலனுல்லா சொல்லுதானுவ. ஈனிட்டுட நல்ல குட்டியாக்கும். சரி, நீ திங்களாழ்ச்ச வா, தைப்பூசத்துக்கு காரியங்கள் பேசிக்கிடுவோம். இந்த உருப்படியை நேராட்டு தைப்பூசத்துக்கு இறக்கி போடுவோம். என்ன ஆட்டும் என்றான் மாதவ பெருமாள். வண்டி மலை கூட நடந்தான். பண்டாரம் வீட்டுக்கு வந்தபோது சின்னவள் திண்ணையில் ராணி, தேவி, வாரமலர் எல்லாவற்றையும் பரத்தி போட்டு உட்கார்ந்திருந்தாள். படிப்பு பாட்டும் ஒன்று இல்லையாட்டி உனக்கு? படிச்சாச்சுப்பா. எப்போ படிச்ச? இப்போ மீனாட்ட கேளுங்க. ஏட்டி மீனா? ஆமாம், அவ சொல்லுதா, உன்னை கண்டாலே அவளுக்கு நாக்கு தளரும். அந்த இளவெல்லாம் எங்கே இருந்துட்டு வாரிட்டு வார? போப்பா என்றபடி அவள் படிக்க ஆரம்பித்தாள். உள்ளே ஏக்கியம்மை சமையல் வேலையை தொடங்கியிருந்தாள். தோசை திங்குதியலா? குமரேசன் வந்தான், மிளகு போட்டு கஞ்சி குடித்து அனுப்புனேன். தோசையை தட்டில் அடுக்கி சட்டினி பாத்திரத்தில் கரண்டியை போட்டு தரையில் வைத்தாள். பண்டாரம் என்னப்பனே முருகா என்று அமர்ந்து சாப்பிட ஆரம்பித்தார். பிள்ளைய தின்னுட்டா? மூத்தவளுக்கு திங்களாழ்ச்ச நோம்புல்லா, சின்னவ இன்னைக்கு தோசை திங்க மாட்டாளாம். என்னம்மா அழகாட்டு ஆவணுமாம். அதுக்கு தோசையில் என்ன அழகு குறையுது? என்ன இருக்கான் புஸ்தகத்தில் போட்டிருக்கான் ஓரோ கணக்குகள். காப்பி போடவா? சரி. கருப்பட்டி காப்பியை ஒரு சொம்பு குடித்துவிட்டு உடனே பண்டாரம் கிளம்பினார். அவர் சட்டையை போடுவதை கண்டதும் ஏக்கியம்மை வெப்ராளம் ஆறாம எங்க என்றாள். சோழி கடக்குட்டி, குலசேகர வர போனோம். நாராயணன் வந்தான்னா இருக்க சொல்லு. சட்டையை மாட்டி குடையுடன் கிளம்பிய போது, அப்பா நம்ம குட்டியை நான் போய் பார்க்கட்டா என்றாள் சின்னவள். ஆமா குட்டி, சோழியை பாருட்டி. இல்லப்பா, இவ சொல்லுதா நண்டு மாதிரி இருக்குன்னு. எல்லாம் பிறவு பார்க்கலாம். அப்பா அழுவுமா அப்பா? போட்டி வச்சு சாத்தி போடுவோம் பார்த்துக்கோ.
பண்டாரம் மீண்டும் குடிசைக்கு வந்தபோது நன்றாக வேர்த்து விட்டிருந்தார். குமரேசன் திண்ணையில் உட்கார்ந்திருந்தான். உள்ளே பலவிதமான ஒலிகள் கேட்டன. சாப்பிட்டியால? கஞ்சி குடிச்சேன். முத்தம்మ கஞ்சி குடிச்சா. சரி என்றபடி உள்ளே எட்டி பார்த்தார். முத்தம்மையின் மார்பு மீது குழந்தை கிடந்தது. குருத்துக்கால் விரல்களையும் கை விரல்களையும் சுருக்கி நெளிந்தபடி. அதன் சிறுநீர் அவளது துணி சுற்றிய பெரிய வயிறு மீது வழிந்தது. முத்தம்மை, எங்க ராசால்ல, எங்க மாராசால்ல, எங்க தேவலோக ராசால்ல என்று குளறிய குரலில் கொஞ்சியபடி பெரிய கைகளால் குழந்தையை மெல்ல தட்டியபடி தலையை உருட்டினாள். ஒற்றைக்கண் மூட மறுக்கண் தழும்பி அதிர்ந்தது. முகமுழுக்க நிரம்பியிருந்த பரவசத்தை பண்டாரம் வியப்புடன் கவனித்தார். பிறகு திரும்பி பார்த்துக்கல என்றார். வெளியில் நடந்து குடையூன்றி வயலில் இறங்கிய போது தன்னை அறியாமலேயே அவரது கண் நட்சத்திரத்தை தேடி எழுந்தது. கண்கள் கூச குடையை விரித்து கொண்டார். ஏழாம் உலகம் இரண்டாம் அத்தியாயம் நிறைவு பெற்றது. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.